ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு தீங்கு நினையாது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேத புத்தகம் அன்பை குறித்த ஒரு விளக்கத்தை இந்த உலகத்திற்கு சொல்லுகிறது. ஏன் அப்படி அன்பை குறித்து உலகத்திற்கு விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்றால், இன்னைக்கு உலகத்தில் ஏதேதோ காரியங்களை அன்பு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ஒருவர் மேல் இருக்கிற மோகத்தை, இச்சையை அன்பு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால தான் பாருங்க, இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிகளுக்குள்ள ஏன் சண்டை, ஏன் பிரிவினைகள், குடும்பங்களுக்குள்ள ஏன் நிம்மதி இல்லாத ஒரு தன்மை உருவாகி விடுகிறது என்றால், இவர்கள் அன்பு என்கிற காரியத்தை தவறாய் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். அதனால தான் பாருங்க, வேத புத்தகம் அன்பு என்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கிறது. அன்பு என்றால் அங்கே தீங்கு நினையாதாம், தீமை நினைக்கவே முடியாத ஒரு செயல் இருக்குமானால் அதற்கு பேரு தான் அன்பு என்று சொல்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறோம், அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப அன்பாக இருக்கிறோம். ஆனால் உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய பிள்ளைகளை உங்களுக்கு எதிர்த்து சொன்னால் உடனடியாக அந்த அன்பு மாறிவிடுகிறது. மாறுறது மாத்திரமல்ல, தீங்கு நினைக்க ஆரம்பித்து விடுகிறது. இவங்களுக்கு நம்ம எப்படி தீமை செய்யலாம், இவங்க எப்படி நம்மளை இது பண்ணலாம், அந்த மாதிரியான எண்ணத்துக்கு போய் விடுகிறோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் அன்பு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் பாருங்க, அன்பு இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் நில், அவங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதை காண மறந்து விடுகிறார்கள் என்றால் அன்பை காண மறந்து விடுகிறார்கள். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் பன்னெண்டு சீசர்களை இரவெல்லாம் ஜெபித்து அவர் தெரிந்தெடுத்தார். ஆனால் அந்த பன்னெண்டு சீசர்களுடைய குணாதிசயமும் வேற வேற மாதிரி இருந்தது. ஆனால் அவர்கள் என்ன செயல் செய்ய போகிறார்கள் என்பது தேவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் கூட அந்த சீசர்களை அவர் அழைத்து அந்த பஸ்கா பண்டிகை அப்போ அவர் என்ன கேட்கிறார் என்றால், இந்த உலகத்திலிருந்து நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், இந்த நாள் வரைக்கும் உங்களை தெரிந்து கொண்ட நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் என்னுடைய அன்பில் ஏதாவது மாற்றம் இருந்ததா என்று கேட்கிறார். பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம்! ஒரு அன்சேஞ்சபிள் அன்பை கொடுக்கிறார். இது ஒரு வித்தியாசமானது. கிறிஸ்துவின் அன்பை உங்கள் இருதயத்தில் தாரும் என்று கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய அன்பினால் உங்களை நிரப்புவார். God bless.